வணக்கம். இன்றைய நிலையில் ஒரு நாட்டை அழிக்க உலக நாடுகள் பல வழிகளையும் கையாளக்கூடும். உதாரணமாக கோவிட் ஒரு இயற்கையான நிகழ்வு என்று நாம் கருதினாலும் அதன் பின்னால் சீனா மற்றும் மருந்து நிறுவனங்களின் கைகள் உள்ளன என்று சந்தேகிக்காமல் இருக்க முடியாது. மக்களை பீதியில் ஆழ்த்திக் கொண்டுள்ள ஒரு சோதனை நடத்தப்பட்டதாக சந்தேகிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் உள்ளார்கள். அதேபோல ஒரு நாட்டை பல வழிகளிலும் தகர்க்க முடியும். எந்த ஒரு நாடும் பாதுகாப்பாக இல்லை என்று உலகம் உணர்ந்தால் யாரேனும் அந்த நாட்டிற்கு செல்வார்களா? ஒருபோதும் செல்ல மாட்டார்கள். அந்த நாட்டில் சொர்க்கம் போன்ற அழகான இடங்கள் உள்ளன என்று சொன்னாலும் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லை என்றால் யாரும் அங்கு செல்ல மாட்டார்கள். ஒருவர் அல்லது ஒரு குடும்பம் ஒரு சுற்றுப்பயணத்தை திட்டமிட்டால் எப்போதும் மோதல்கள் நடக்கக்கூடிய ஏதேனும் ஒரு ஆப்பிரிக்க நாட்டிற்கு செல்வார்களா அல்லது குடும்பத்தோடு நிம்மதியாக சென்று வர முடிந்த ஒரு நாட்டிற்கு செல்வார்களா? எல்லோரும் அமைதி நிலவும் நாட்டிற்கு செல்லவே விரும்புவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க் எடுத்து பயணம் செய்பவர்கள் சிலர் இருக்கக்கூடும். ஆனால் யாரும் குடும்பமாக ரிஸ்க் எடுக்க செல்ல மாட்டார்கள். எப்போதும் பாதுகாப்பாகவே பயணம் செய்யத்தான் விரும்புவார்கள் அனைவருமே. அமெரிக்காவிலிருந்து பயணிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு தற்போது அந்நாடு புதிய அறிவுரைகளை வழங்கியுள்ளது. இது இந்தியர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய உண்மையாகும். அதனால்தான் அதை பற்றி பேச வேண்டும் என்று விரும்புகிறோம். அமெரிக்காவிலிருந்து இந்தியா வரும் சுற்றுலா பயணிகள் எங்கு செல்லலாம், எங்கெல்லாம் செல்லக்கூடாது, எந்தெந்த பயணங்களை தவிர்க்க வேண்டும், எந்தெந்த பயணங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் போன்ற விஷயங்கள் குறித்து தெளிவான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது அமெரிக்கா. அதன்படி இந்தியாவில் அதன் வடகிழக்கு மாநிலங்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டாம், ஜம்மு காஷ்மீருக்கும் செல்ல வேண்டாம். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத பிரச்சனைகள் பெருமளவில் உள்ளன. வடகிழக்கு மாநிலங்களிலும் மாவோயிஸ்டுகள் உள்ளார்கள். அங்கும் சில பயங்கரவாத நடவடிக்கைகளும் பிரிவினைவாதங்களும் உள்ளன. அதேபோல் மணிப்பூருக்கு செல்லவே கூடாது, மணிப்பூரில் சிறிதும் பாதுகாப்பு இல்லை. அதுபோலவே தெலங்கானா மற்றும் மகாராஷ்டிராவின் கிராமப்புற பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். அத்தகைய உங்களுடைய பயணங்களை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று level one, level two, level three என்று பாதுகாப்பான இடம், பாதுகாப்பற்ற இடம், அனாவசியமாக செல்லக்கூடாத இடம், எக்காரணம் கொண்டும் செல்லவே கூடாத இடம் என்று இந்தியாவின் பகுதிகளை பட்டியலிட்டுள்ளார்கள் அமெரிக்கர்கள். இதில் அமெரிக்கா தனது சுற்றுலா பயணிகளுக்கு குற்றங்கள், மோதல்கள் அல்லது கும்பல் வன்முறை அல்லது பாலியல் வன்முறைகள் அதிகம் நடக்கும் இடங்களை கண்டறிந்து அங்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளது. அதாவது அமெரிக்கா இந்த நாடுகளெல்லாம் அமெரிக்க குடிமக்களுக்கு பாதுகாப்பான நாடுகளாகும், எனவே அங்கெல்லாம் செல்லலாம் என்று ஒரு பட்டியலை கொடுத்திருக்கும். அடுத்தொரு பட்டியலில் இந்த நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் செல்லும்போது சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதன்படி அந்த நாடுகளில் இந்த இடங்களுக்கெல்லாம் செல்ல வேண்டாம், மற்ற இடங்களுக்கு செல்லலாம், ஆனால் அமெரிக்க தூதரகத்துடன் தொடர்பில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கும். அடுத்தொரு பட்டியலில் நீங்கள் அவசியமென்றால் மட்டுமே இந்த நாடுகளுக்கு செல்ல முடியும், ஆனால் மிகவும் கவனமாக செல்லுங்கள், அதோடு தூதரகத்துடன் தொடர்பில் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும்.
மற்றொரு பட்டியலில் நீங்கள் இந்த நாடுகளுக்கு செல்லவே கூடாது, அங்கு சிறிதும் பாதுகாப்பில்லை என்று நாடுகளை பட்டியலிட்டுள்ளார்கள். அப்படி பட்டியலிடும் நேரத்தில் அமெரிக்கர்களுக்கு சீனா செல்ல பயம் இருக்காது. காரணம், இந்தியாவில் உள்ளது போன்ற பிரச்சனைகள் சீனாவில் இல்லை. சர்வாதிகார நாடு என்பதாலும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி பலமாக இருப்பதாலும் சுற்றுலா பயணிகளுக்கு எதிராக இதுபோன்ற எந்த செயல்களும் நடப்பதில்லை அங்கு. அவ்வாறு நடந்தால் அதை செய்தவர்களின் நிலைமை படுமோசமாகும். ஆனால் இந்தியாவில் நிலைமை அப்படியல்ல. இந்தியாவில் பல வன்முறை சம்பவங்கள், சித்திரவதைகள் நடக்கின்றன. அதன் காரணமாக இங்கு நம் நாட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை அமெரிக்க அரசு கட்டுப்படுத்தி கண்காணிக்கிறது. இந்தியா மட்டுமல்ல, இதுபோலுள்ள உலகின் பல நாடுகளுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு அத்தகைய அறிவுறுத்தல்களை வழங்குகிறது அமெரிக்கா. இது நமது நாட்டிற்கு எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலகின் மிகவும் பணக்கார நாடுகளில் ஒன்றாகும் அமெரிக்கா. ஒரு அமெரிக்கரின் சராசரி வருமானம் ஆண்டுக்கு அறுபத்தையாயிரம் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் உள்ளது. அந்த அளவு மிகவும் பணக்கார நாடாக உள்ளது அமெரிக்கா. உலகிலேயே மிக அதிக பணக்காரர்கள் இருப்பதும் அமெரிக்காவில்தான். காரணம், முப்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ளது அங்கு. ஐரோப்பிய நாடுகளில் பணக்காரர்கள் இருந்தாலும் அங்கு மக்கள் தொகை மிகவும் குறைவாகும். அதே நேரம் அமெரிக்காவில் மட்டுமே முப்பத்து நான்கு கோடி மக்கள் தொகை உள்ளது. மிக அதிக பணக்காரர்கள் இருக்கிறார்கள். அங்கிருந்து சுற்றுலா பயணிகள் இந்தியாவுக்கு வரும்போது இங்கு அதிக அளவில் பணம் செலவு செய்வார்கள். அது இந்திய பொருளாதாரத்திற்கு பெரிய அளவில் பயன் தரும். வெளிநாட்டவர் ஒருவர் நமது நாட்டிற்கு வந்தால் அவர் ஒரு ஹோட்டலில் அறையெடுத்து தங்குவார், நாடு முழுவதும் சுற்றி பார்ப்பார். அப்படியாகும்போது அவர் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு பணம் கிடைக்கும், பயணம் செய்யும் டாக்ஸி நிறுவனத்திற்கு பணம் கிடைக்கும், உணவருந்துவதன் மூலம் ஹோட்டல் உரிமையாளருக்கு பணம் கிடைக்கும், ஏதேனும் பொருட்களை வாங்குவார், அதில் பணம் செலவு செய்வார். அவ்வாறு ஒரு அமெரிக்கர் இந்தியாவிற்கு வந்து மூன்று லட்சமோ நான்கு லட்சமோ அல்லது பத்து பதினைந்து லட்சம் ரூபாய் செலவு செய்தால் அது இந்திய பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய நன்மையாகும். அது இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியையும் தனிநபர் வருமானத்தையும் அதிகரிக்கும். அதன் மூலம் பலர் செல்வம் ஈட்டலாம், பல நன்மைகளை பெறலாம். காரணம், வெளிநாட்டிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்தால் ஏராளமான பணமும் கிடைக்கும். அதனால் எந்த ஒரு நாட்டிற்கும் சுற்றுலாத்துறை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். எனவே இந்தியாவின் இந்த பகுதிகளுக்கு செல்லுங்கள், இங்கெல்லாம் செல்ல வேண்டாம் என்று அமெரிக்கா போன்ற ஒரு நாடு தங்கள் நாட்டின் சுற்றுலா பயணிகளிடம் சொன்னால் பணக்காரர்களாக இருப்பவர்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்று கேள்விப்பட்டவுடன் ரிஸ்க் எடுக்க தயங்குவார்கள். அப்படியானால் இந்தியாவிற்கே செல்ல வேண்டாம் என்று நினைப்பார்கள். உடனடியாக வேறு பாதுகாப்பான நாடுகளுக்கு செல்ல முடிவெடுப்பார்கள். அப்போது இந்தியாவிற்கு ஏற்படும் இழப்பு மிகப்பெரியதாகும். அமெரிக்கா உலகின் மிகவும் பணக்கார நாடு மட்டுமல்ல, உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடும் நேட்டோவில் அங்கம் வகிக்கும் ஒரு நாடுமாகும். எனவே அமெரிக்கா அவ்வாறு வெளியிடும் ஒவ்வொரு அறிவுறுத்தல்களையும் உன்னிப்பாக கண்காணிக்கும் ஐரோப்பிய நாடுகள் உள்ளன. அவர்கள் அதை அப்படியே தங்கள் நாடுகளில் சொல்வார்கள். நீங்கள் இந்தியாவிற்கு செல்லும் போது இந்த பகுதிகளில் கவனமாக இருக்க வேண்டும், அங்கு சில சிக்கல்கள் உள்ளன என்று தங்கள் குடிமக்களிடம் கூறுவார்கள். அவர்கள் அவ்வாறு கூற காரணமும் தான் என்ன?
ஒன்று, மணிப்பூரில் இன்னும் அமைதியின்மை தொடர்கிறது. இரண்டு, இன்னும் காஷ்மீரில் தீவிரவாதம் முடிவுக்கு வரவில்லை. அங்கு தீவிரவாதத்தை ஒடுக்கும் நடவடிக்கையை இந்திய ராணுவம் பலப்படுத்தியிருந்தாலும் அங்கு இன்னும் தீவிரவாதம் உள்ளது. அதனால் அங்கு வருபவர்களுக்கு ஆபத்து அதிகம் என்று அவர்கள் கருதுவார்கள். ஜம்மு காஷ்மீர் பார்ப்பதற்கு மிகவும் அழகான இடம், பூமியில் சொர்க்கம் என்று அறியப்படுகிறது. ஆனால் என்ன பயன்? அங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பயப்படுவார்கள். அமெரிக்கர்கள் என்று தெரிந்தால் தீவிரவாதிகள் அதிகம் தாக்குவார்கள் என்று அமெரிக்காவும் பயப்படுகிறது. எனவே பயங்கரவாதம் இந்தியாவிற்கு அனைத்து விதங்களிலும் பின்னடைவை ஏற்படுத்துவதாக உள்ளது. இந்தியாவை அழிக்க சீனாவும் பாகிஸ்தானும் பயங்கரவாதத்தை மிகவும் திறம்பட பயன்படுத்துகின்றன. இந்தியா முன்னூற்று எழுபதாம் சட்டப்பிரிவை ரத்து செய்த பிறகு ஜம்மு காஷ்மீரில் சில கட்டுப்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இராணுவத்திற்கு அங்கு அதிக கட்டுப்பாடுகள் கிடைத்தன. அவ்வாறு மத்திய ஆட்சி பகுதியாக இருந்தபோது அங்கு மிகவும் அமைதி நிலவியது. தற்போது அங்கு தளர்வுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் பயங்கரவாதம் மீண்டும் தலைதூக்க ஆரம்பித்துள்ளது. காரணம், பாகிஸ்தான் பல வழிகளில் பயங்கரவாதிகளை இந்தியாவிற்குள் அனுப்புகிறது. அவர்களின் முக்கிய நோக்கம் இந்தியா எப்போதும் அமைதியின்றி இருக்க வேண்டும் என்பதாகும். இந்தியாவில் எப்போதும் பிரச்சனைகள் இருக்க வேண்டும். அது பஞ்சாபாக இருந்தாலும், மணிப்பூராக இருந்தாலும், வடகிழக்கு பிராந்தியமாக இருந்தாலும், வங்காளமாக இருந்தாலும், ஜம்மு காஷ்மீராக இருந்தாலும் சரிதான். அங்கெல்லாம் எந்த ஒரு சிறிய துரும்பையும் கூட கொளுத்திவிட்டு அதை பற்றி படரச் செய்து இந்தியாவில் பாதுகாப்பில்லை என்ற ஒரு எண்ணத்தை சர்வதேச அளவில் பரப்பிவிட்டு அதனால் லாபம் அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளன சில அண்டை நாடுகள். யாரெல்லாம் அதில் லாபம் அடைவார்கள்? சுற்றுலாவை ஒரு முக்கிய வருமான ஆதாரமாக பார்க்கும் நாடுகளாக நமது அண்டை நாடுகள் எல்லாம் உள்ளன. குறிப்பாக சீனா. சீனாவிற்கு மிக பெரும் வருமானத்தை ஈட்டித்தரும் ஒரு துறையாக உள்ளது சுற்றுலாத்துறை. எனவே இந்தியா பாதுகாப்பாக இல்லை என்று அறிந்தால் சுற்றுலா பயணிகள் இந்தியா வரமாட்டார்கள், மாறாக சீனாவிற்கு செல்வார்கள். சீனா இந்தியாவை விட பெரிய நாடு, இந்தியாவின் அருகாமையில் அமைந்துள்ள நாடு. எனவே அவர்கள் அங்கு சற்று மாறுபட்ட அனுபவத்தை பெறுவார்கள். இரண்டாவதாக, சுற்றுலா பயணிகளே வராத நாட்டிற்கு முதலீட்டாளர்கள் எவ்வாறு வருவார்கள்? இந்தியா பாதுகாப்பாக இல்லை என்று நினைத்தால் நிச்சயம் முதலீட்டாளர்களும் வரமாட்டார்கள். இந்தியா பாதுகாப்பாக இல்லை என்று நினைத்தால் இந்திய நிறுவனங்களின் சந்தை மதிப்பும் குறையத்தானே செய்யும். இந்திய அரசு நிலையற்றதாக உணர்ந்தாலோ, இந்தியாவில் தீவிரவாத செயல்கள் அதிகமாக இருந்தாலோ, தாக்குதல்கள் நடந்தாலோ, வேலை நிறுத்தம் போராட்டங்கள் எல்லாம் நடந்தாலோ நமது பங்குச் சந்தையும் அதனால் பாதிக்கப்படும். காரணம், இவை அனைத்தும் ஒரு தேசத்தின் மீதான நம்பிக்கையில்தான் தங்கியுள்ளன. நம்பிக்கை மிக முக்கியமானது, பாதுகாப்பு அதைவிட முக்கியமானது. இந்த இரண்டு விஷயங்களிலும் சமரசம் செய்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டால் அது பொருளாதாரத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடாக உள்ளது. பொருளாதார இலக்குகளையும் வளர்ந்த நாடாக மாற வேண்டுமென்ற கனவுகளையும் கொண்டுள்ளது இந்தியா. ஆனால் அது ஒருபோதும் நடக்கக்கூடாது என்று விரும்பும் எதிரி நாடுகளும் நம்மை சுற்றிலும் உள்ளார்கள். அவர்களில் யாரும் பலவீனமானவர்களும் அல்ல. அது சீனாவாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, நாம் அவர்களை பலவீனமானவர்கள் என்று தள்ளிவிட முடியாது. அது மட்டுமல்ல, இந்தியா வளர்ச்சியடையும் தோறும் நமது எதிரி நாடுகளின் பட்டியலில் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது.
உதாரணத்திற்கு சீனா, பாகிஸ்தான், துருக்கி, மாலத்தீவுகள் என்று நம்முடன் இருந்தவர்கள் கூட காலை வரும் ஒரு காலத்தில் உள்ளது பாரதம். எனவே இந்தியாவின் நம்பிக்கையை குலைப்பதும், இந்தியா பாதுகாப்பாக இல்லை என்ற எண்ணத்தை உருவாக்குவதும், அதன் மூலம் இந்தியாவின் பொருளாதார முன்னேற்றத்தை தடுப்பதும் இந்திய எதிர்ப்பு சக்திகளின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும். இங்கு பயங்கரவாதம் என்பது சீனாவும் பாகிஸ்தானும் இந்தியாவிற்கு எதிராக நீண்ட காலமாக மிகவும் திறம்பட பயன்படுத்தி வரும் ஒரு மோசமான ஆயுதமாக உள்ளது. வேறு விதமாக பார்க்காமல் ஏவுகணைகள், அணுகுண்டுகளை போன்ற ஒரு ஆயுதமாகவே தீவிரவாதத்தை பார்க்க வேண்டும். பயங்கரவாதம் என்பது காஷ்மீரில் உள்ள பயங்கரவாதம் மட்டுமல்ல, வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள பயங்கரவாதம் மற்றும் பிரிவினைவாதத்தையும் சேர்த்துத்தான் குறிக்கிறது. பஞ்சாப் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இந்தியாவுக்கு எதிராக புகைந்து கொண்டிருக்கும் இந்திய விரோத போக்கை, காலிஸ்தான் வாதத்தை எல்லாம் தீவிரவாதமாக எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும். அதை இந்தியாவுக்கு எதிராக திறம்பட பயன்படுத்த முடியும் என்பதை நமது எதிரிகள் புரிந்து கொண்டுள்ளார்கள். இதுபோன்ற போராட்டங்கள், தாக்குதல்கள் அல்லது மோதல்கள் எல்லாம் நடந்தால் இந்தியாவுக்கு சுற்றுலா பயணிகள் வரமாட்டார்கள், முதலீட்டாளர்களும் வரமாட்டார்கள். உலக அரங்கில் இந்தியா தமது நம்பகத்தன்மையை இழக்கும். இந்தியா உலக வல்லரசாக வேண்டுமானால் இந்தியாவின் உள்நாட்டின் பகுதிகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியமாகும். நாட்டிற்குள் அமைதியும் சமாதானமும் நிலவினால் மட்டுமே உலக விவகாரங்களில் கருத்து தெரிவிக்கும் தார்மீக உரிமை கூட நமக்கு கிடைக்கும். நம் நாட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க முடியாவிட்டால் அல்லது இங்கேயே பிரச்சனைகள் அதிக அளவில் இருந்தால் எப்படி உலக சக்தியாக ஒரு மேடையில் தார்மீக ரீதியாக பேச முடியும்? எனவே இந்தியாவை அமைதியின்றி இருக்க செய்வதற்காக நமது எதிரி நாடுகள் அவர்கள் பயின்ற வித்தைகள் பதினெட்டையும் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் ஆன்லைன் ஊடகங்களுக்கு லஞ்சம் கொடுப்பார்கள், தனிநபர்களுக்கு லஞ்சம் கொடுப்பார்கள், அரசு சாரா அமைப்புகளை பயன்படுத்துவார்கள், பயங்கரவாதிகளை இந்தியாவுக்கு அனுப்புவார்கள், அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுப்பார்கள், பணத்தை வாரி இறைப்பார்கள், போதைப் பொருட்களை ஏற்றுமதி செய்வார்கள். அவ்வாறு அவர்கள் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்வார்கள். பிரிவினைவாதத்தை எல்லா வகையிலும் ஆதரித்து காலிஸ்தான்வாதிகளுக்கு காசு கொடுத்து அவர்களை பயன்படுத்தி காலிஸ்தான் கொள்கையை வளர்த்து வடக்கு தெற்கு என்று பிளவுபடுத்தியுமெல்லாம் இந்தியாவில் உள்நாட்டு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அப்படி செய்தால் இந்தியாவுக்கு எதிராக ஒரு ஏவுகணை கூட ஏவாமல் இந்தியாவை சீரழிக்கும் தங்களது போராட்டத்தில் தொடர்ந்து முன்னேற முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். சுருக்கமாக சொன்னால் பிரிவினைவாதம், பயங்கரவாதம் மற்றும் தீவிரவாதத்தை சீனாவும் பாகிஸ்தானும் இந்தியாவுக்கு எதிராக திறம்பட பயன்படுத்துகின்றன. முதலில் நாம் அதற்குத்தான் என்றைக்குமாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். சட்டங்களை வலுப்படுத்தினால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். ஜனநாயகத்தின் ஓட்டைகள் எப்போதும் ஒரு முட்டுக்கட்டையாகவே இருக்கும். எனவே சட்டங்களில் அவசியமான மாற்றங்கள் கொண்டு வரும்போது அரசியல் லாபத்திற்காக சில எதிர்க்கட்சிகள் அதை குறை கூறுவதையெல்லாம் நம்பாமல் அதிலுள்ள அவசியத்தையும் அதனால் ஏற்படவுள்ள நன்மைகளையும் பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஜனநாயகம் மாண்புமிக்கது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஜனநாயகம் மக்களுக்கு அதிக சுதந்திரம் அளிக்கிறது, அது வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்தியாவில் இருந்து கொண்டு இந்த நாடு வழங்கும் சுதந்திரத்தை அனுபவித்துக் கொண்டு அதே சுதந்திரத்தை பயன்படுத்தி சீனா வாழ்க என்றும் பாகிஸ்தான் வாழ்க என்றும் கோஷமிடுவது எவனாக இருந்தாலும் அதையும் வேடிக்கை பார்ப்பது சரியல்ல என்பதிலும் தேசத்தை நேசிக்கும் எவருக்கும் மாற்று கருத்திருக்க வாய்ப்பில்லை. எனவே நாட்டின் பாதுகாப்பிற்காக சட்டத்தில் உள்ள ஓட்டைகள் எல்லாம் அடைக்கப்பட வேண்டும். காலத்திற்கேற்ப மாற்றங்கள் சட்டங்களில் கொண்டுவரப்பட வேண்டும் என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். வெளிப்படையாகச் சொன்னால் சொந்த நாட்டை காட்டிக் கொடுக்கவும் எதிரி நாடுகளுக்கு கோஷமிட்டு அவர்களின் துதிபாடவும் செய்பவர்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். அதற்கேற்ப சட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அது நாடு சார்ந்தது என்றும் நாட்டின் பாதுகாப்பு தொடர்பானது என்றும் கருதாமல் நாட்டின் பாதுகாப்புத்தான் நம் ஒவ்வொருவரின் பாதுகாப்பு என்று புரிந்து கொண்டு அதை செய்யும் அரசுகளுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும்.